அறாம் கலாளிகளை பேணி பெரும் பாவங்களை ஈடுபடாமல் எல்லாரும் உறங்கினாலும் என்னுடைய ரப்பு உறங்கவில்லை ஊர் விட்டு ஊர் சென்றாலும் மனித கண்களை மறைத்தாலும் வானவர்களுடைய கண்களை மறைக்க முடியாது அழுது தொழுது பாவத்தில் இருந்து மீற்றி மீற்றி அடைந்து பெரும் பாவத்தில் இருந்து ஒதுங்கி வாழ்ந்தார்களே அவர்களுக்கு அந்த பயணம் நினைத்து பார்க்க முடியாத சந்தோஷமான பயணமாக அமையும் அவனுடைய கருணையும் அன்பும் இல்லாவிட்டால் ஒரு நம்மால் எடுத்து வைக்க முடியாது என்பதை உணர்ந்தும் அவனுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்கிறோமே அந்த பயணம் குறித்துள்ள குறித்துள்ள கவலை செவிதாழ்த்து கேளுங்கள் அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல அந்த பயணம் அந்த பயணம் திட்டமிட்டு நடத்தப்படுகிற பயணம் அந்த பயணத்திற்கு உங்களை அழைத்து செல்கிறவர்களை குறித்து அந்த பயணத்திற்குரியவர்கள் உங்கள் உங்களிடத்திலே வருவார்கள் உங்களை அழைத்துச் செல்லுவார்கள் அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் சிறு குழந்தையாயிற்று என்றெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள் உயிரை பிடுங்கினால் பெற்றோர்கள் கதறுவார்களே அதெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள் மனைவி அனாதையா மனைவி விதவையாவாலே அதையும் பார்க்க மாட்டார்கள் அந்த குடும்பமே நடுவீதியில் வந்து நிற்குமே அதையும் பார்க்க மாட்டார்கள் தாயை பார்க்க மாட்டார்கள் தந்தையை பார்க்க மாட்டார்கள் பிள்ளைகளை பார்க்க மாட்டார்கள் பச்சிலம் குழந்தை என்று கூட பார்க்க மாட்டார்கள் அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் காரணம் அல்லாஹைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி படைக்கப்பட்ட வான தூதர்கள் அவர்கள் உடையவர்களுக்கு நோன்பு யாருக்கு வசதி வசதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கடமை தொழுகை யாருக்கு கடமை வசதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தொழுகை யாருக்கு கடமை பயணத்தில் இருந்தாலும் ஊரிலே இருந்தாலும் தொழுகை யாருக்கு கடமை முதியோர்களுக்கும் கடமை இளைஞர்களுக்கும் கடமை தொழுகை யாருக்கு கடமை நின்று தொட முடியாவிட்டால் அமர்ந்து தோல் அமர்ந்து தொட முடியாவிட்டால் படுத்து பயணத்திலே தொடு ஒரு தொழுகை இன்னொரு தொழுகையோடு சேர் பயணத்திலே தொழு ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகையும் சுருக்கி தொடு பயணத்திலே தொழ வேண்டும் நோயாளி தொழ வேண்டும் உடையவன் தொழ வேண்டும் உன்பதற்கு உணವಿಲ್ಲவிட்டாலும் தொழ வேண்டும் நின்று தொழாம அமர்ந்து அமர்ந்து தொழabila விட்டால் படுதாவர் தொழ வேண்டும் ஏன் போர் களத்தில் போரில்ே நிப்பதாக இருந்தாலும் கூட எல்லா தொழுகையும் ஒரு ரக்காத்துவறு தொழ வேண்டும் என்று சொன்ன மார்க்கி இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் ஒளி கிடைத்த பிறகு நல்லவர்களும் தீயவர்களும் பிரிக்கப்பட்ட பிறகு அங்கு ஒரு பயணம் உண்டு சுபகந்தா இறுதி பயணம் அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய லட்சிய பயணம் யா அல்ல குள்ளாக

நாட்டின் அதிபராக இருக்கலாம் உலக வளங்கள் உனக்கு சொந்தமாக இருக்கலாம் எங்கு திரும்பினாலும் உலகத்தில் உன்னை பாதுகாக்க பாதுகாப்பு படைகள் இருக்கலாம் அந்த பயணத்தில் உன்னை பாதுகாத்துப்பார் அல்லாஹு சொல்கிறான் மேலும் அல்லாஹ் அந்த பயணம் அந்த பயணம் எங்கு நடைபெற வேண்டும் என்பதை கூட அவன் தான் தீர்மானிப்பான் அந்த பயணம் நம்முடைய வீட்டில் இருந்து புறப்படுகிற பயணம் அல்ல அந்த பயணம் நாம் வாழ்கிற பகுதியில் இருந்து அல்ல அந்த இடத்திற்கு இறைவன் உங்களை அழைத்து சொல்லுவார் அமெரிக்காவினுடைய ஐரோப்பா நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு கிட்டாத ஒரு தூரத்தில் கண்டம் விட்டு கண்டம் தாண்டித்தான் எனக்கு மரணம் என்றால் அந்த தேதியில் நான் அங்கு செல்வேன் எப்படி செல்வேன் என்று எனக்கே தெரியாது உறவினர்கள் அழைத்து செல்லலாம் நண்பர்கள் அழைத்துச் செல்லலாம் எப்படியாகினும் அந்த இடத்திற்கு அல்லாஹ் உங்களை அழைத்துச் செல்வார்கா உமா ததிரையினவ சும்பி ஐயா அருகின் தமோ எங்கே மரணிப்போம் என்பதை எந்த உயிரினமும் அறியாத வலயு அஃபிர் அல்லாஹு நஃப் சென் எந்த உயிருக்கும் அதற்குரிய தவணை வந்து விட்டால் கூட அவர்களுக்கு அவகாசம் அளிக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறான் எவ்வளவு துல்லியமான ஒரு பயணம் பாருங்க அதைத்தான் நாம் மறந்து நடக்கிறோம் அதை மறந்துதான் இந்த உலகத்திலே வாழ்வரும் அநியாயங்கள் செய்யும் பொழுது அந்த பயணத்தை நாம் நினைத்து பார்த்தால் அநியாயங்கள் குறையும் வாங்கோசை கேட்டும் பள்ளிக்கு செல்லாமல் உறங்கும் பொழுது அந்த பயணம் திடீரென நமக்கு இப்பொழுது சம்பவித்தால் நம்முடைய என்று பார்த்தால் நிலைமைய தூக்கி வீசிவிட்டு பள்ளிக்கு செல்வோம் நல்ல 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 தொழுகைகள் துவாக்கள் பிரார்த்தனைகள் என்று இறைவன் இறைவனுடைய தூதரும் காட்டிட்டு தந்த வணக்க வழிபாடுகளை ஏன் மனிதன் செய்யாமல் இருக்கிறான் அல்லாவுடைய கோபத்தை அவனுடைய சாபத்தை தட்டி எழுப்பக்கூடிய எல்லா காரியங்களையும் மனிதன் தினசரி துணிந்து செய்வதற்கு என்ன காரணம் அவனுடைய கருணை வேண்டாமா அவனுடைய அன்பு வேண்டாமா அவனுடைய நேசம் வேண்டாமா அவன் தந்த வாய்ப்பை இப்படி அநியாயமாக பயன்படுத்துகிறோமே திறந்த வேண்டும் என்பதற்காக அள்ளும் பகலும் நம்மை கண்காணித்து வளர்த்தி ஆளாக்குகிறான் இறைவன் உணவை தருகிறான் உடையை தருகிறான் அனுபவிக்க ஆரோக்கியத்தை தருகிறான் கண் குளிர்ச்சியான பிள்ளைகளை தருகிறான் மன அமைதிக்குரிய மனைவியை தருகிறான் ஆறுதல் சொல்லுகின்ற பெற்றோர்களை தருகிறான் நல்ல நல்ல செய்திகளை கேட்கிற வாய்ப்பை அல்ல உங்களுக்கு உலகத்திலேயே ஏற்பாடு செய்கிறான் வேதத்தை தருகிறான் தூதருடைய போதனைகளின் மூலம் உங்களுக்கு பல்வேறு வகையான உபதேசங்களை இறைவன் செய்கிறான் வானத்திலிருந்து மழை பெடுகிறான் சூரியனை தருகிறான் அவனுடைய பூமியில் அவனுடைய அடிப்படைகளை அனுபவித்து அவன் நாடாமல் எதுவுமே இந்த பூமியில் நடக்காது என்பதை தெரிந்தும் அவனுடைய கருணையும் அன்பும் இல்லாவிட்டால் ஒரு கூட நம்மால் எடுத்து வைக்க முடியாது என்பதை உணர்ந்தும் அவனுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்கிறோமே அந்த பயணம் குறித்துள்ள இல்லை பயணம் குறித்துள்ள கவலை செவிதாழ்த்து கேளுங்கள் அந்த பயணம் நீங்களும் நாடும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல அந்த பயணம் நீங்களும் நானும் நினைக்கக்கூடிய பயணம் அல்ல அந்த பயணம் அந்த பயணம் திட்டமிட்டு நடத்தப்படுகிற பயணம் அந்த பயணத்திற்கு உங்களை அழைத்துச் செல்கிறவர்களை குறித்து அல்லா திருக்குராணினே சொல்லுகிறார் ஹ தாய்தா ஜா ஆஹதகுல் மௌ தவப்ப அந்த பயணத்திற்குரியவர்கள் உங்கள் இடத்திலே வருவார்கள் உங்களை அழைத்துச் செல்லுவார்கள் வகும்லா யுஃபர்ரி அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் சிறு குழந்தையாயிற்று என்றெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள் பெற்றோர்கள் கதறுவார்களே அதெல்லாம் அவர்கள் பார்க்க மாட்டார்கள் அதையும் பார்க்க மாட்டார்கள் அந்த குடும்பமே நடுவீதியில் வந்து நிற்குமே அதையும் பார்க்க மாட்டார்கள் தாயை பார்க்க மாட்டார்கள் தந்தையை பார்க்க மாட்டார்கள் பிள்ளைகளை பார்க்க மாட்டார்கள் பச்சிலம் குழந்தை என்று கூட பார்க்க மாட்டார்கள் அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் காரணம் அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி படைக்கப்பட்ட வான தூதர்கள் அவர்கள் அவர்கள் வானவர்கள் அவர்கள் கடுமையாக அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்கள் அவர்களுக்கு இரக்கத்திற்கும் அவர்களுக்கும் சம்பந்தமில்லை இல்லை அழுகிறார்களே என்பதற்காக வேண்டி விட்டு விட்டு நாளை வந்து உங்களை அழைத்து செல்ல மாட்டார்கள் அழைக்க வேண்டுமென உத்தரவு வந்தால் இந்த நேரம் இந்த மணி இந்த நிமிடம் இந்த கிழமை இந்த இடம் என தீர்மானிக்கப்பட்டு அனுப்பப்பட்டால் ஒரு நிமிடம் கூட ஒரு கண நேரம் கூட முந்தவும் மாட்டீர்கள் பிந்தவும் மாட்டீர்கள் அந்த பணியில் அவர்கள் எந்த குறையும் வைக்க மாட்டார்கள் என்றால் அவனுடைய அருள்மறையான் திருமறை குரானிலே சொல்கிறார் அந்த பயணத்தில் கண்ணுக்கு தெரியாத அந்த வானவர்களோடு நாம் உரையாடுகிற பயணம் அந்த பயணம் அந்த பயணத்தில் அல்லா நம்மோடு பேசுவான் அந்த பயணத்தில் பல்வேறு அது பயங்கரமான சம்பவங்களை எல்லாம் பார்க்க இது முஸ்லிம்கள் மட்டும் கேட்கப்படுகிற ஒரு என்று யாரெல்லாம் நம்புகின்றார்கள் பரலோக ராஜ்யம் பூர்ண ஜென்ம பூமி என்றெல்லாம் பல்வேறு வேத கிரந்தங்களில் இருப்பதை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறேன் அப்படி இறந்த பிறகுள்ள ஒரு வாழ்வுண்டு அந்த வாழ்வை நோக்கி உள்ள ஒரு பயணம் அது பூமியில் நீங்கள் சுற்றி திரிகிற பயணம் அல்ல அது ஒரு அதிபயங்கரமான பயணம் அது மிக கொடூரமான ஒரு பயணம் யாருக்கு அல்லாஹுவை மறந்த மக்களுக்கு யாருக்கு அல்லாஹுடைய கோபத்தையே பெறுவதை வாழ்வாக கொண்ட மக்களுக்கு யாருக்கு புனிதமிக்க ரமலானுடைய மாதம் வந்து அந்த மாதத்தை நன்மை செய்து சொர்க்கம் செல்கிற வாய்ப்பை இழந்தானே அவனுக்கு யாருக்கு ஐங்கால குலகை மாங்கோசை கேட்டும் பள்ளிக்கு செல்ல கூட மனமில்லாமல் வாழ்ந்தானே அவனுக்கு யாருக்கு யாரெல்லாம் பெரும்பாவங்கள் என்று இஸ்லாம் பட்டியலிட்டு கூறியதோ என்னை செய்தால் அல்லாஹுடைய கருணையை விட்டும் நீங்கள் தூரமாவீர்கள் என்று அல்லாஹ் எச்சரித்தானோ எவைகளெல்லாம் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய காரியம் என்று அல்லாஹ் பட்டியலிட்டானோ அவைகளை எல்லாம் துணிச்சலாக தைரியமாக கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள் என்பதற்காக செய்தானே அழுச்சாட்டியம் புரிந்தானே அக்கிரமம் புரிந்தானே அவர்களுக்கு அந்த பயணம் கொடூரமான பயணமாக அமையும் அதே நேரத்தில் நான் என்னுடைய இறைவனை பார்க்காவிட்டாலும் என்னுடைய இறைவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என பயந்து நடுங்கி இபாதத்துகளை செய்து ஹராம் ஹலாலிகளை பேணி பெரும் பாவங்களை ஈடுபடாமல் எல்லாரும் எல்லோரும் உறங்கினாலும் என்னுடைய ரப்பு உறங்கவில்லை ஊர் விட்டு ஊர் சென்றாலும் மனித கண்களை மறைத்தாலும் வானவர்களுடைய கண்களை மறைக்க முடியாது என்று அழுது தொழுது பாவத்தில் இருந்து மீட்சி மீட்சி அடைந்து பெரும் பாவத்தில் இருந்து ஒதுங்கி வாழ்ந்தார்களே அவர்களுக்கு அந்த பயணம் நினைத்துப் பார்க்க முடியாத சந்தோஷமான பயணமாக அமையும் அந்த பயணத்தில் வானவர்கள் நம்மோடு பேசுகிறார்கள் ஹத்தா வருகிறார்கள் அந்த பயணத்திற்கு நம்மை அழைத்துச் செல்ல வருகிறார்கள் நம்மோடு பேசுகிறார்கள் நீ இப்பொழுது ஒரு பயணத்திற்கு தயாராகிவிட்டாய் பயணம் உறுதி குடும்பத்திலே நீ சொல்லி சொல்லிவிட்டு செல்கிற பயணம் அல்ல உன்னால் பேச முடியாது உன்னால் செய்கை செய்ய முடியாது நாங்கள் சொல்வதை கேள்வி ஐநம் அக்கூத்தும் யாரையெல்லாம் நீ வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அவர்களெல்லாம் இப்பொழுது எங்கே கேள்வி கேள்வி புரிகிறதா புரிகிறதா வானத்தை யார் படைத்தானோ பூமியை யார் படைத்தானோ சூரியனை யார் படைத்தானோ சந்திரனை யார் படைத்தானோ நம்முடைய முன்னோர்களையெல்லாம் யார் படைத்தானோ நம்மை யார் படைத்தானோ வருகிற மக்களையெல்லாம் யார் படைக்கப் போகிறாரோ யாருடைய கையில் மரணமும் யாருடைய கையில் மீண்டும் உயிர் உயிர்த்தெழுகிற ஆற்றல் உண்டுமோ யார் நமக்கெல்லாம் வறுமை நாளிலே தீர்ப்பு சொல்லுகிற அதிகாரத்தை தன் கையில் வைத்திருக்கிறானோ யார் நமக்கு மழை தந்தானோ யார் நமக்கு வெளிச்சத்தை தந்தானோ இருளையும் வெளிச்சத்தையும் மாறி மாறி இந்த உலகத்தில் யார் சுழலை செய்தானோ தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுது நமக்கு உணவு தந்து நம்மை யார் பாதுகாத்தானோ அவனை விட்டு விட்டு அவனால் படைக்கப்பட்ட பொருள்களை எல்லாம் போன யாரை வணங்கினாலும் சரி கேள்வி உண்டு அந்த விட்டு விட்டு அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கினார்களே அவர்கள் இப்பொழுது எங்கே என்று கேட்பார்கள் உங்களிடத்தில் இந்த அநியாயக்காரத்தில் கேட்பார்கள் என்ன செற்கும்

அந்த பயணத்தில் வானவர்கள் கேட்கிற முதல் கேள்வி ஐனமா குத்தும் தது ஊனமின் இல்லா இப்பொழுது யார் உன்னை காப்பாற்றுவார்கள் அல்லாஹுவை விடுத்து யாரையெல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தீர்களோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் உன்னை காப்பாற்றுகின்ற சக்தி உண்டுமா எங்கே அவர்களெல்லாம் அது கற்களாக இருக்கலாம் அல்லது கல்லறையாக இருக்கலாம் மரமாக இருக்கலாம் செடிகொடிகளாக இருக்கலாம் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர் உள்ள உயிரற்ற யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஏன் இறை தூதராக கூட இருக்கலாம் ஏன் வானவர்களாக கூட இருக்கலாம் எங்கே அவர்கள் எல்லாம் இந்த பயணத்திலிருந்து உன்னை காப்பாற்ற முடியுமா காப்பாற்றுவது ஒரு புறம் இருக்கட்டும் ஒரு நாலாவது தள்ளி போட முடியுமா அல்லது ஓடி ஒழிய முடியுமா எங்கே அல்லாஹ் அல்லாதவர்களை எல்லாம் வணங்கி வழிபட்டு வந்தாயே எங்கே அவர்கள் என்று கேட்பார்கள் மேலும்

நீ திருந்த என்பதற்காக உனக்கு உணர்த்துவதற்காக திருந்துதல் பயனளிக்காத நேரம் உணர்த்தி நீ பதில் சொல்லுகிறதெல்லாம் அந்த வானவர்கள் பட்டியல் போட்டு அல்லா திருக்குறான் கேட்பார்கள் அவர்கள் அவர்கள் கேட்பார்கள் அல்லா கேட்கிறான் வல உத்தரா இதன் வானி மூன் அநீதிகளை தோரை நீ பார்ப்பீர்கள் மவுன் அந்த விடைபெறும் பயண நேரத்தில்

அல்லாஹ்வுடைய கோபத்தை நோக்கி உன்னுடைய பயணம் புறப்படட்டும் உன்னுடைய பயணம் அதை நோக்கித்தான் இன்றைய தினம் இருக்க போகிறது என்று அல்லாஹ் சொல்லு நபிகள் நாயகம் செல்லல்லாஹலே செல்ல மகளுக்கு அருளப்பட்ட திருக்குராணி பக்கம் பக்கமாக அல்லாஹ் சொல்லுகிறான் அல் நதியின் தத்தவப் அஹுமல் மல ஆயுத்தாயிலேயா அநியா அந்த பயணத்தை நோக்கி வாடவர்கள் வரும்பொழுது ஃபால் கவுஸ் செலவமா தன்ன அமுடுமின் சூ நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லையே அநியாயக்காரன் சொல்கிறான் அக்கிரமக்காரன் சொல்கிறான் பாவத்தை துணிச்சலாக செய்தவன் சொல்கிறான் பாவத்தை சுட்டி காட்டும் போது திருந்த மனமில்லாமல் வாழ்ந்தானே அவன் சொல்லுகிறான் ஆயிரம் ஆயிரம் வசனங்களை ஜுமாவுடைய மேடைகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் திருக்குறான் வசனங்களை படிக்கும் பொழுதும் கேட்டு உணர வேண்டிய மனிதன் கதறுகிறான் பதறுகிறான் நாங்கள் எந்த கேடும் செய்யவில்லை மோசமான அந்த விடைபெறும் பயணத்தை நோக்கி எங்களை அழைத்து செல்லாதீர்கள் நாங்கள் ஒரு அப்பாவி என்று கதறுகிறான் கூப்பாடு போடுகிறான் என்னல்ல தீனத்த வஃப்பாக முல் மலாய்க்கு லானிமே அனுசிக்கும் மேலும் என்று சொல்லுகிறான் காலு குன்தும் நீங்கள் உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே இருந்தீர்கள் கேட்பார்கள் அந்த வானவர்கள் வாழவர்கள் உலகத்தில் வாழும்போது என்ன நிலையிலே நீங்கள் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள் காலு புன்னா முஸ் முஸ்தா பூமியிலே நாங்கள் மிகவும் பலகீனமானவர்களாக இருந்தோம் பாவங்களை செய்தோம் வேறு வழி இல்லாமல் செய்தோம் தொழாமல் இருந்தோம் வேறு வழி இல்லாமல் இருந்தோம் ஊராரும் குடும்பத்தார்களும் நண்பர்களும் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் ஆனால் நாங்கள் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இறைவன் தடுத்த காரியத்தையும் இறைவன் ஏவிய காரியத்தையும் செய்யாமலும் செய்தும் நாங்கள் வாழ்ந்தோம் நாங்கள் பலகீனமான மனிதர்களாக இருந்தோமே என்று கதறுகிறான் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குறானில் அல்லா சொல்கிறான் ஒரு சில மனிதர்கள் அந்த வரும் பயணத்தின் பொழுது எப்படி அழைத்து செல்வார்கள் தெரியுமா அல்லாவுடைய உலகத்திலே இருக்கிற நல்லடியா சாபத்தை சாபத்தினுடைய செய்தியை செவிகளிலே விழவைத்து உலகத்திலிருந்து அந்த வரும் பயணம் ஒரு சில பேர்களுக்கு நிகழும் யார் அல்லாவுக்கு இணை இணை வைத்த நிலையிலேயே மரணிக்கின்றானோ

அவனுக்கு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே இப்படிப்பட்ட ஒரு பயணம் நமக்கு தேவையா இப்படிப்பட்ட ஒரு பயணம் தேவையா அற்ப பெண்ணுக்காக மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான் உலக ஆதாயத்திற்காக வேண்டி மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான் போதைகளுக்காக வேண்டி மார்க்கத்தை தூக்கி வீசுகிறான் பணத்துக்காக உலக ஆசாபாசத்திற்காக அற்ப சுகத்திற்காக இஸ்லாம் என்கிற உன்னதமான அந்த மார்க்கத்தை இஸ்லாம் இஸ்லாம் அல்லாவுடைய மார்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான் தூதர் வந்து அறிமுகம் செய்த மார்க்கம் அல்ல என்றைக்கு இந்த பூமியில் ஆதம் நபி முதல் மனிதராக முதல் நபியாக அல்லாஹுவால் இந்த பூமிக்கு இறக்கப்பட்டார்களோ அன்றிலிருந்து துவங்கியதுதான் இஸ்லாம் இறைவன் மனிதர்களுக்கு வழிகாட்டி நெறியாக அனுப்பப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் அறுநூத்தி முப்பது கோடி மக்கள் இந்த உலகத்திலே இருந்தும் இஸ்லாத்திற்குரியவர்களாக நேர்வழிக்குரியவர்களாக மார்க்கத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்திருந்தும் கூட பெண்ணுக்காக அந்த மார்க்கத்தை தூக்கி வீசுகிறார் ஆணுக்காக பெண் அந்த மார்க்கத்தை தூக்கி வீசுகிறார் போதைக்காக விபச்சாரத்திற்காக ஆபாசத்திற்காக அசிங்கத்திற்காக மார்க்கத்தை தூக்கி வீசிவிட்டு அதே நிலையில் மரணித்தார் உலாய்க்கு அலைகின் மலாய்க்கத்தி வன்னாசி அஜிமாலி அல்லாவுடைய சாபத்தோடு அவனுக்கு அந்த விடைபெறும் பயணம் வானவருடைய சாபத்தோடு விடைபெறும் பயணம் எல்லாம் அவனை சமிப்பார்கள் அநியாயக்காரன் அல்லாஹ் படைத்த இந்த பூமியில் அவனுக்கு இணைந்து ஏற்படுத்திய அல்லாஹு இந்த மார்க்கத்தை கொடுத்து வந்த மார்க்கத்தை அற்ப சுகத்திற்காக வேண்டி தூக்கி வீசிய அநியாயக்காரன் இவன் இவனுக்கு சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி சாபத்தோடு அழைக்கப்படுகிற பயணம் துனியாவில் இருந்து அழைக்கப்படுகிற பயணம் அழைக்கப்பட்டால் எல்லாம் கொண்டு போய் அழைக்க விட்டு திரும்ப வந்து விடுவார்கள் ஒரு மூன்று நாள் அழுவார்கள் மனைவியாக இருந்தால் நாலு மாதம் பத்து நாள் இதா இருப்பார்கள் அவ்வளவுதான் மெல்ல மெல்ல மனசில் இருந்து அந்த தாய் விடை வருவார்கள் மெல்ல மெல்ல மனதிலிருந்து அந்த தந்தை விடை வருவார்கள் மெல்ல மெல்ல மனதிலிருந்து நமக்காக வேண்டி வாழ்வை அர்ப்பணித்த அந்த மனைவி விடை வருவார்கள் கணவனவன் பிள்ளைகளை எல்லோரையும் மனிதன் மறந்து நடந்து அதுதான் உலக வாழ் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த பெண் இன்னொரு ஆளை அந்த ஆண் இன்னொரு பெண்ணை திருமணம் முடித்து நடத்துவார்கள் பிள்ளைகளை மறுபடியும் பெற்று வேறு வேறு பிள்ளைகளோடு வாழ்க்கை நடத்துவார்கள் அதையே நினைத்து காலமெல்லாம் யாரும் இருக்க மாட்டார்கள் அந்த மறதி அல்லாஹ் அல்லாஹுத்தாலா நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு கிப்ட் இல்லாவிட்டா எல்லாம் வைத்தியகாரனாயிருந்தோம் அப்படிப்பட்ட பயணம் அந்த பயணம் அந்த பயணத்திற்கு பிறகு மனிதன் அடுத்து செல்கிற எது எரித்தாலும் பறவைகளுக்கு இறையானாலும் நீரிலே மூழ்கி நீங்கள் இறந்தாலும் சாம்பலாக கரித்தாலும் மின்னணுவிலே கொண்டு போய் உங்களை எரித்தாலும் உங்களுடைய எலும்புகள் எல்லாம் நீங்கள் அடுத்த பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு இடம் உண்டு அதுதான் ஒரு திரைப்பறை பூமிக்கு சம்பந்தமில்லாத வாழ்வாள் அந்த வாழ்வு எழுபது ஆண்டு கால அல்ல அந்த வாழ்வு உலகத்தில் வாழும் போதே திடீரென நிகழ்ந்ததே சிறு பிராயத்திற்கு திடீரென நிகழ்ந்ததே மாணவ பருவத்திற்கு திடீரென பயணம் செய்தோமே கல்லூரி பயணத்தில் திடீரென பயணம் செய்தோமே திருமண நேரத்தில் திடீரென பிள்ளைகளை பெற்ற தந்தைமார்கள் திடீரென பயணம் செய்தோமே வயோதிக காலத்தில் இப்படி எப்பொழுதும் அந்த பயணம் பூமியிலே நிகழும் ஆனால் அடுத்த ஒரு பயணம் உண்டுமே சுபகானங்களா அது நீண்டதொரு பயணம் அந்த பயணத்திற்கு வயதே கிடையாது அந்த பயணத்திற்கு ஒரு வரம்பு உண்டு எதுவரை மீண்டும் உலகத்தை எல்லாம் அடித்து மீண்டும் உயிர்கொளுத்து எழுப்புவானே அந்த நீண்ட பயணம் அந்த பயணத்தில் அந்த இருட்டு அறையில் நாம் மட்டும்தான் இருக்கோம் நன்மையும் தீமையும் உலகத்தில் எப்படி செய்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் அந்த வாழ்வு அமையமையும் அங்கு எல்லோரும் நம்மை விட்டு விட்டு சென்றாலும் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாப்பது நாம் செய்கிற நற்கர்மங்கள் தாய்மார்களே பெரியோர்களே அருமையான வாய்ப்பு ரமதானுடைய மாதம் எண்ணிலடங்காத நன்மைகளை பெற்றுத் தருகிற மாதம் ரமதான் அல்லாத காலங்களில் சாதாரண ஒரு தஸ்தீகி செய்திருந்தார் ரமதான் அல்லாத காலங்களில் ஒரு நூறு ரூபாய் தர்மம் செய்திருந்தார் ரமதான் அல்லாத காலங்களில் ரெண்டு ரக்காத்து தொழுதிருந்தார் ரமதான் அல்லாத காலங்களில் உம்ரா பயணம் மேற்கொண்டிருந்தார் வருகிறதே புனிதமிக்க ரமதானுடைய மாதம் அந்த மாதத்தில் அதை நீங்கள் செய்யும் போது குரான் ஓதும் போது தஸ்பீக் செய்யும் போது தொழும் பொழுது நல்லரங்கள் எண்ணிலடங்காத நன்மை எண்ணிலடங்காத நன்மை ஈமானோடு உறுதிமிக்க நம்பிக்கையோடு அந்த இரவிலை நின்று வணங்கினால் நோன்பை எதிர்கொண்டால் உற்சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று அற்புதமான ஒரு மாதத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறார்கள் ரமலான் என்பது உலகம் அழிகிறவரை வந்து கொண்டேதான் இருக்க ஆனால் நாம் இருப்போமா என்பதுதான் கேள்விக்குறி சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் நம்மோடு இல்லை என்பதை புரிந்து ரமலானை எதிர்கொள்ள நோன்பு முப்பதும் நமக்குரியதல்ல முதல் நோன்பிலே கூட அந்த பயணம் நமக்கு நடைபெறலாகலாம் இரண்டாவது நோன்புகள் கூட அந்த பயணம் நடைபெறலாகலாம் இந்த பூமியிலிருந்து அந்த பயணத்தை மேற்கொண்டு அடுத்த ஒரு பயணம் சுபகானா நபிகள் நாயகம் செல்லல்லா செல்லவர்கள் சொன்னார்கள் அல்லாவுடைய ரசூலுக்கு பொதுவாகவே ஒரு பழக்கம் உண்டு உண்டு தொழுது முடிந்தால் திரும்ப அமர்ந்து நேரத்தில் மக்களை பார்த்து கேட்பார்கள் இரவினை யாராவது உங்களில் கனவு கண்டீர்களா என்று கேட்பார்கள் சஹாபாக்கள் எல்லாம் ஏதாவது கனவு கண்டால் அல்லாவுடைய ரசூல் நிலத்திலே சொல்லி உரிய விளக்கத்தை கேட்டுப் பெறுவது வழக்கம் அன்றைக்கு தோழர்கள் சொன்னார்கள் இல்லை யார சொல்ல சொன்னார்கள் நான் ஒரு கனவு கண்டேனே நீங்களும் நானும் காண்கிற கனவை போல் அல்ல அது வகையோடு தொடர்பு அது நிகழக்கூடிய காரியம் நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன் இரண்டு மனிதர்கள் என்னை அழைத்து சென்றார்கள் அழைத்து சென்று பல்வேறு சம்பவங்களை எனக்கு காண்பித்தார்கள் அந்த அழைத்து சென்ற அந்த சம்பவத்தில் நான் நிறைய காட்சிகளை பார்த்தேன் நெஞ்சமெல்லாம் பதபதைக்கிற காட்சி தூதர் வகையோடு தொடர்புடையவர் அவரே ஒரு அதிசய மனிதர் அந்த மனிதரே ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அந்த மனிதரே பயப்படுகிற அளவுக்கு அந்த மனிதனுடைய நெஞ்சமெல்லாம் பதபதைக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு வகையான அந்த பயணத்தில் அந்த விடைபெறும் பயணத்தில் நாம் விடைபெறப் போகிறோமே அந்த பயணத்தில் என்னென்னமெல்லாம் நிகழும் என்பதை முன்னரே

ஒரு மனிதன் அமர்ந்து கொண்டிருக்கிறார் அந்த இருவரும் அந்த இரண்டு பேரையும் பார்க்க சொல்கிறார்கள் நவிகல் நாயும் செல்லம் பார்க்கிறார்கள் நின்று கொண்டிருக்கிற மனிதனுடைய கையில் கூர்மையான ஒரு கொக்கி அந்த கொக்கியை வைத்து தாடை பகுதியிலே குத்தி கழுத்திலே எடுக்கிறார்கள் மீண்டும் இந்த பகுதியிலே குத்தி இந்த பக்கம் எடுக்கிறார்கள் ஒருபுறம் எடுக்கும் பொழுது மறுபுறம் சீராகிறார்கள் மறுபுறம் எடுக்கும் பொழுது இந்த பக்கம் சீராகிறார்கள் அது தொடர்ந்து அவனுக்கு நிகழ்ந்து கொண்டே இருக்கும் அவன் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுகிற நாள் வரை அப்படி ஒரு கொடுமை அந்த வாழ்வாள் இரண்டாவது விடைவெரும் பயணம் மேலும் நபிகள் நாயகம் செல்லந்தாக செல்லவர்களை மீண்டும் அழைத்துச் செல்கிறார்கள் அங்கு சென்றால் ஒரு மனிதன் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்னொரு மனிதனும் கையில் பெரிய ஒரு பாராங்கல்லை வைத்திருக்கிறார் கதையல்ல விட்டாலாட்சியர் கதையல்ல இதெல்லாம் என்